Thaiveedu March 2024. நங்கை சானி. எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. தோள்பட்டையில் இருந்த கடுமையான வேதனையையும் பொருட்படுத்தாமல் ஆதினி தனது தலையை சற்று தூக்கி வாசலினை பார்த்தாள். கூடி நின்ற கூட்டத்தின் கால்களுக்கு நடுவே தூரத்தில் ஒரு அழகிய இளம்பெண் வெள்ளை உடையணிந்து வேகமாக வருவது தெரிந்தது. தன் தந்தை கேசவனுக்கு உதவிய கிரமவித்தனின் மனைவி நங்கைசானி அம்மையார்தான் அவர் என்பதை கூட்டத்திலிருந்து கதைப்போரின் உரையாடல்கள் மூலம் ஆதினியால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் நடந்து வந்த தோரணையும் அவரது கண்களில் இருந்து வீசிய ஒளியும் வெள்ளை நிற ஆடை அணிந்த அரசி ஒருவர் அதிகார தோரணையோடு நடந்து வருவது போல் இருந்தது. நீண்ட நேரம் தலையை தூக்கி வைத்திருக்க முடியாமல் ஆதினி தலையை சாய்க்கவும் அறிவாட்டியும் அவரை தொடர்ந்து வந்தவர்களும் அறைக்குள் வரவும் சரியாக இருந்தது. நங்கைசானி குழுவினர் வருவதற்கு ஏற்றவாறு கூடியிருந்தவர்கள் வழிவிடுகிறார்கள் என்பதை அங்கு எழுந்த காலடி சத்தங்கள் ஆதினிக்கு அறிவுறுத்தியது. அதன் பின் அருகில் ஒரு சுகந்தமான வாசனை வீசத் தொடங்கியதை அவள் நுகர்ந்தாள். தலையை தூக்கி பார்க்க முயற்சித்த போதும் தோள்பட்டை வலி அதனை தடுத்து விட்டது. எழுந்து பார்க்க முடியாவிட்டாலும் தனக்கு அருகில் யாரோ நெருங்கி வருவது ஆதினிக்கு புரிந்தது. அப்போது அறிவாட்டி எதையோ சொல்ல முயல்வதையும் அதற்கு முன் ஒரு இனிய குரல் கேசவனின் மகள் ஆதினி என்று அவளது பெயரை உச்சரிப்பதையும் ஆதினி கேட்டாள். அதனைத் தொடர்ந்து மிக மென்மையான ஒரு கை இலச்சனை பொறிக்கப்பட்ட தோளின் பகுதிகளை மிக மெதுவாக தடவிவிட்டது. அந்த கணம் ஆதினிக்கு உடல் வலி எல்லாம் மறந்து மேலே பறப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. இனம் புரியாத ஒருவித குளிர்ச்சி அவள் உடலில் பரவியது. ஏன் நான் நங்கை சாணியாக பிறந்திருக்க கூடாது என்று ஆதினி ஒரு கணம் நினைத்தாள். தனக்குள் ஏன் இப்படியான ஒரு விசித்திர எண்ணம் எழுகிறது என்று அவள் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். நிலைமை தனக்கு சாதகம் இல்லாமல் போவதை உணர்ந்த ஆளப்பிறந்தாள் தனது வீட்டிற்குள் சென்று மீண்டும் தாளிட்டுக் கொண்டாள் போலிருந்தது. நங்கைசானி அம்மையார் வந்தவுடன் அந்த இடத்தை விட்டு கூடி நின்றவர்கள் வெளியேறி சென்றபோது பேசிக் கொண்டவற்றிலிருந்து ஆதினி அதை புரிந்து கொண்டாள். அறிவாட்டி ஆள பிறந்தாள் மேல் கோபமுடன் குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டு தேவ கன்னிகளிடம் பேசிக் கொண்டிருப்பது புரிந்தது. கோதையின் தாயின் விம்மல் சத்தம் அவள் இன்னும் அங்கே ஏதோ ஒரு மூலையில் அழுது கொண்டிருக்கிறாள் என்பதை புரிய வைத்தது. முல்லை அழகியும் மற்றைய தேவரடியார்கள் இருவரும் நங்கைசானி அம்மையார் இடும் கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அங்கு நடந்து கொண்டிருக்கும் உரையாடல்கள் ஆதினிக்கு அறிய தந்தது.
ஆலய அறங்காவலரான தேவகன்னிகள் இது ஒரு பெரிய தவறில்லை என்ற கோணத்தில் நங்கைசானி அம்மையாருடன் விவாதித்துக் கொண்டிருந்தார். வயதில் இளமையாக இருந்தாலும் ஆளப்பிறந்தாள் செய்தது தவறு என்பதில் தெளிவாக இருந்த நங்கைசானி அம்மையார் தனது கட்டளையை மீறி திட்டமிட்டு புரிந்த குற்றம் தொடர்பில் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பதை அவரது பேச்சு ஆதினிக்கு உணர்த்தியது. முல்லியழகி இடை புகுந்து ஏதோ கூற முற்பட்ட போது தன் குரலை உயர்த்தி தேவகன்னிகள் அதட்டியது ஆதினிக்கு பயத்தினை உருவாக்கியது. இந்த உரையாடல்களுக்கு இடையில் பரிச்சயம் இல்லாத ஒரு வயதான பெண்மணியின் குரலும் கேட்டுக்கொண்டிருந்தது. அநேகமாக அது நங்கைசானி அம்மையாருடன் கூட வந்திருந்தவரது குரலாக இருக்கும் என ஆதினி ஊகித்துக் கொண்டாள். நங்கைசானி அம்மையாரின் கணவர் கிரமவித்தன் மரணமானதைத் தொடர்ந்து அவர் நினைவாக உருவாக்கப்பட்ட அறக்கட்டளையின் ஒரு அங்கமான நந்தவன பராமரிப்பு, சந்தி விளக்கெரித்தல், தேவரடியார்கள் போன்ற விடயங்கள் விக்ரம சலாமேகத் தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படைப்பிரிவின் பராமரிப்பில் இருப்பதை அந்த பெண்மணி தேவகன்னிகளுக்கு ஞாபகப்படுத்தினார். எனவே இந்த விடயம் தொடர்பில் முழுமையான விசாரணையை மேற்கொள்ள வேண்டிய பொறுப்பு வேலைக்கார படைப்பிரிவினருக்கு உரியது என்பதை அந்த பெண்மணி நங்கைசானி அம்மையாருக்கு ஆலோசனையாக கூறினார். விடயம் வேலைக்கார படைப்பிரிவினரிடம் சென்றுவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்த தேவகன்னிகள் கொஞ்சம் கடுமையான தொனியில் நங்கைசானி அம்மையாரோடு விவாதிப்பதையும் அது பயனளிக்காமல் நங்கைசானி அம்மையார் தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பதையும் ஆதினியால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. தன்னால் வழங்கப்பட்ட தானத்தில் ஏற்பட்ட இடர்பாடு தொடர்பில் வேலைக்கார படைப்பிரிவு முழுமையாக விசாரித்து விளக்கம் அளிக்குமாறு ஓலை எழுதி அந்த இடத்திலேயே நங்கைசானி அம்மையார் கையொப்பமிட்டது தேவகன்னிகளின் கோபத்தை உச்ச நிலைக்கு கொண்டு சேர்த்திருக்கிறது என்பதை ஆதினி அங்கு எழுந்த சத்தங்களால் அச்சத்தோடு புரிந்து கொண்டாள். ஆரம்ப கலந்துரையாடல்களில் தீவிரமாக ஈடுபட்டிருந்த அறிவாட்டி பாட்டியின் குரல் மெல்ல மெல்ல சுருதி குறைந்து செல்வதும் அவள் இறுதி நேரத்தில் சமரசம் ஒன்றுக்கு போவதற்கு முயற்சி எடுப்பதும் அறிவாட்டி பாட்டி எதிர்காலத்தில் ஏற்பட போகும் பிரச்சனைகள் தொடர்பில் அதிக கரிசனை கொண்டிருக்கிறாள் என்பதை ஆதினிக்கு உணர்த்தியது. அறிவாட்டியின் உரையாடல்களிலிருந்து அவள் ஆதினியினதும் கோதையினதும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மேலதிக விசாரணைகள் எதனையும் விரும்பவில்லை என்பதையும் அவள் இந்த விடயத்தை நங்கைசானி அம்மையாரிடம் மட்டுமே கொண்டு செல்ல விரும்பியிருக்கிறாள் என்பதையும் ஆதினியால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அறிவாட்டி தான் அவசரப்பட்டு பிரச்சனையை பெரிதாக்கி விட்டேன் என்று வருத்தப்பட்டபடி கூறிய வார்த்தைகள் ஆதினியின் காதில் தெளிவாக விழுந்தது.
அம்மா, சதுர்வேதி மங்கலத்து பெருங்குறி பெருமக்கள் சபையின் உறுப்பினர் சிலர் வந்திருக்கிறார்கள். தங்களை அவர்கள் அழைக்கிறார்கள் என்று ஒரு தேவரடியார் வெளியில் இருந்து அறைக்கு வந்து பயம் கலந்த குரலில் நங்கைசானி அம்மையாரிடம் தெரிவிப்பது ஆதினியின் இதய படபடப்பை கூட்டியது. அந்த பெண்மணி கூறியவற்றை உறுதிப்படுத்துவது போல் அரைவாசலில் பலரது காலடி சத்தங்கள் கேட்டபடி இருந்தது. தூரத்தில் கேட்ட குதிரை வண்டி சத்தங்களும் மாட்டு வண்டில் சத்தங்களும் விடயம் அறிந்து பல ஊர் பெரியவர்கள் ஒன்று கூடுகிறார்கள் என்பதை ஆதினிக்கு உணர்த்தியது. நங்கைசானி அம்மையாரும் அவருக்கு துணையாக இருந்த பெண்மணியும் அவசர அவசரமாக வாசலை நோக்கி செல்வதையும், அதற்கு பிறகு அறிவாட்டியும் முல்லை அழகியும் கோதையின் தாயும் செல்வதையும் சிரமப்பட்டு தலை தூக்கி பார்த்த ஆதினியால் காணக்கூடியதாக இருந்தது. இவர்கள் அனைவருக்கும் முன்னமே தன் பருத்த தேகத்தை அவசரமாக தூக்கி கொண்டு தேவகன்னிகள் கூடியிருக்கும் பெரியவர்களிடம் முறையிடுவதற்காக சென்று விட்டார் என்பதை ஆதினி ஊகித்துக் கொண்டாள். தனித்து விடப்பட்ட அறையில் கோதையின் விசும்பலை அப்போதுதான் ஆதினி அவதானித்தாள். அவள் நீண்ட நேரமாக பயத்தில் அழுது கொண்டிருக்க கூடும் என்பதை புரிந்து கொண்டவளாக ஆறுதல் படுத்தும் சில வார்த்தைகளை அவளிடம் ஆதினி கூறினாள். ஆனால் நிலைமை அத்தனை தூரம் சாதகமானது அல்ல என்பதை வெளியில் கேட்டுக்கொண்டிருந்த குரல்கள் உறுதிப்படுத்தியது. அதிகார தோரணையில் ஆண்களின் குரல்கள் மாறி மாறி கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த குரல்களுக்கு நடுவில் நங்கைசானி அம்மையாரின் குரலை ஆதினி உன்னிப்பாக தேடிக்கொண்டிருந்தாள். தன்னை காப்பாற்றுவதற்காக கிரமவித்தன் ஊர் சபைக்கு முன்னால் பெருமாள் அவதாரம் எடுத்தது போல் இருந்தார் என்று தந்தை கேசவன் அடிக்கடி சொல்வது ஆதினிக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஆனால் இன்று தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கேட்டு கிரமவித்தனின் மனைவி நங்கைசானி அம்மையார் ஆண்கள் நிறைந்த ஊர் பெரியவர்கள் கூட்டத்துக்கு நடுவில் தனக்காக நிற்கிறாள் என்பது ஆதினியின் கண்களின் ஓரத்தில் கண்ணீர் துளிகளை அரும்பச் செய்திருந்தது. சாத்திர சம்பிரதாயங்களை மீறி கிரமவித்தன் தனது மனைவியை அரச காரியங்களிலும் சமூக விடயங்களிலும் ஈடுபடுத்தியதின் பலாபலனை தாங்கள் இப்போது அனுபவிப்பதாக ஒரு ஊர் பெரியவர் ஆதங்கத்தோடு உரத்து கூறியது உள்ளே படுத்திருந்த இருவரது காதுகளிலும் மிக தெளிவாக கேட்டுக்கொண்டிருந்தது. நன்றி.